அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் அல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானகாளி தாயுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது ஹேர் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிக்கு முடியை கருமை நிறமாக மாற்றக்கூடிய செயல்பாடு. இளநரை, பித்தநரை இல்லை வயோதிகத்தால் ஏற்படக்கூடிய வெள்ளை முடி, இதெல்லாம் கலர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கடையில் வந்து அநேகமான கெமிக்கல்ஸ் ஹேர் டையை நம்ம பயன்படுத்துகிறோம். இயற்கை முறையில் நம்ம எப்படி நம்மளுடைய முடியை வந்து கருமையாக்குறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மருதாணி, மருதோண்டி என்று சொல்லக்கூடிய மருதாணி, வெள்ளைப்பூடு, இது வந்து அவுரி. இது வந்து கொஞ்சம் வெந்தயம் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் இந்த கலரில் இருக்குது. இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பச்சை கலரில் தான் இருக்கும். அவுரி வந்து பொடி வந்து பச்சை கலரில் தான் இருக்கும். வெந்தயம் சேர்ந்துருக்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து மருதோன்றி என்று சொல்லக்கூடிய மருதாணியை வந்து இந்த வெள்ளைப்பூடு போட்டு அரைக்கணும். ஏன் வெள்ளைப்பூடு போட்டு அரைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருதாணியை வந்து ரெகுலராக, அதாவது ஒரு சில ஆளுகளுக்கு வந்து மருதாணியை வந்து அரைச்சி தலையில் அப்பம் போது வந்து நீர் கோர்த்துக்கிட்டு தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த தலைவலி வராமல் இருக்கிறதுக்கு இந்த வெள்ளைப்பூடை போட்டு அரைச்சி நம்ம இது பண்ணும்போது அந்த நீர் கோர்த்து தலைவலி வராமல் இருக்கும். அதே மாதிரி இது அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி செய்யணும். வெள்ளைப்பூடு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையான அளவு மருதாணி எடுத்துகிட்டு அந்த மருதாணிக்கு ரெண்டு பல், இந்த மாதிரி ரெண்டு பல் வெள்ளைப்பூடு எடுத்துகிட்டு போட்டு அரைச்சிட்டு அதை வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டு நல்லா காய வச்சுட்டு எப்பயும் போல் நம்ம குளிச்சிடலாம். குளிச்சுட்டு அங்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அங்கிட்டு ஒரு மணி நேரம் கழித்து இந்த பவுட்ரை, அதாவது அவுரி என்று சொல்லக்கூடிய அவுரி எல்லா கடையிலும் கிடைக்கிது, எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கிது. பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ரூபாக்குள்ளே இருக்கும். ஒரு இது இது நம்மளாக ரெடி பண்ணதுனால கொஞ்சம் வெந்தயம் கலந்துருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அவுரி வந்து ஒரு ஐம்பது கிராம் அறுபது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு ஜென்ஸுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்துடும். இயற்கையான இது. அப்படி இப்போ வந்து இந்த அவுரின்ற செயல்பாடை இதே மாதிரி ரெண்டு வெள்ளைப்பூடு போட்டு அரைச்சி இதை முதல்ல மருதாணியை போட்டது மாதிரி மருதாணியை வந்து தலைக்கு போட்டு நீங்கள் எப்பயும் போல் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து சும்மா பச்சை தண்ணியில் அலசிக்கலாம். அலசினதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து எந்த அவுரி என்ற செயல்பாடுக்கு இந்த மாதிரி வெள்ளைப்பூடை போட்டு அரைச்சி இதை மீண்டும் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிட்டிங்கன்னா முடி வந்து நல்லா கருப்பு நிறமாயிரும். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. கண்டிப்பாக தலையில் நீர் கோர்க்காது, தலைவலி வராது. இந்த வெள்ளைப்பூடு சேர்க்கறதுனால இதை எல்லோரும் பயன்படுத்தி எப்படி இருக்குன்றதை கமெண்டில் பதிவு சொல்லுங்கள், ப பதிவிடுங்க. நல்ல ஒரு செயல்பாடு. நான் மற்றவர்களுக்கு சொல்லியிருக்கேன், நானும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுக்குது. கெமிக்கல் வாங்குறதுக்கு பதிலாக இது நம்மளுடைய பாரம்பரியமான செயல்பாடு. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வேறு எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.